கொஞ்சம் ஏன் அழகா இருக்கீங்க, பிளாக் அண்ட் பிளாக் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா?
எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் வெளியே போகணும்.
அழகா இருக்குன்னு சொன்னானே மாஸ்க்கு கழட்டி காட்டுறீங்க.
ஐயோ, சாவி கொடுங்க.
அப்போ கொஞ்சி
என்ன கொஞ்சா?
கொஞ்சிங்க.
ஐயோ,
ஏன்னா இறக்கி கூட சொல்கிற நேரத்துக்கு இது இப்போ ரோட்டு தனியாக நிற்கிற பாயிண்ட்டை வந்து இப்படி பிஹேவ் பண்ணுறீங்க.
வரவங்க போகிறவங்கள்ட்ட கேட்கலாம், வேற யார்கிட்ட கேட்கலாம். நான் தான் கேட்டுச்சு, நான் சாவி கொடுங்க.
வரவங்க போகிறவன்ட்டெல்லாம் வாழ்க்கை கேட்க முடிச்சு லிஃப்ட் கேட்க முடியுமாங்க?
ஓ, இப்போ நான் சிரிக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ பேசுவீங்களா? நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
நீங்கள் சிரிச்சா என்னால் பேசவே முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் என்ன?
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
ம் தரமாக ஒருத்தவங்க மாட்டிருக்காங்க மேடம். ஏமா இந்த ரோட்டில் இவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கு, அடுத்தாப்புல யார் வந்தாலும் அடிச்சு தூக்கிறது தானே?
நான் பொறுமையாக தான் நான் போயிட்டுருக்கேன்.
பொறுமையாக வந்து நிறுத்தின ஸ்பீடு.
நீங்கள் வந்து நிறு நீங்கள் தான் இப்போ வந்து நிறுத்துனீங்க.
சரி லிஃப்ட்டு கேட்கலான்னு வந்தேன், அதுக்கு இப்படி மேலே அடித்து ஒருத்தனை கொண்டுடலான்னு பிளானு. ஆ
நீங்கள் தான் இப்படி வந்தீங்க, நான் பாட்டுக்கு நேராக தான் போயிட்டுருந்தேன்.
வண்டி ஆஃப் பண்ணுங்க, பெட்ரோல் என்ன விலையில விற்றுட்டு இருக்கு, நீங்கள் பாட்டு விற்றுட்டு இருக்கீங்க.
இப்போ எது இப்போ நீங்கள் எதுக்கு வண்டி ஆஃப் பண்ணுறீங்க? நான் ஏன் பிரச்சனை
வண்டி ஆஃப்லாம் பண்ணல, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும். சாரி கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன், கொஞ்சம் ஹெல்ப் மட்டும் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
என்ன ஹெல்ப்பு?
என்ன இந்த முக்குல டிராப் பண்றீங்களா?
எனக்கு எமர்ஜென்சி, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
அதே எமர்ஜென்சி தான். இப்போ நாளைக்கு நாளை நாளைக்குள்ளே நான் ட்ரெண்ட் ஆகணுன்றதுக்கோசரம் தான் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் ட்ரெண்ட் ஆகணும், அதுக்கு நான் என்னென்ன?
இல்லை கொஞ்சம் நான் போகிற இடம் அந்த மாதிரி இடம், கொஞ்சம் இறக்கி விட்டிங்கன்னா நான் போயிடுவேன். அப்படி கொஞ்சம் ஏன் அழகாக இருக்கீங்க, பிளாக் அண்ட் பிளாக் போட்டிருக்கீங்க.
எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் வெளியே போகணும்.
ஊது ஊதுன்னு ஊதி தள்ளுறானே.
பையன் பசங்க கேட்டால் லிஃப்ட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா?
இப்படிலாம் வந்து பேசினா லிஃப்ட் கொடுப்பாங்கன்னா எப்படி?
இதே நான் என்கிட்டலாம் ஒரு பொண்ணு லிஃப்ட் கேட்டுருச்சுன்னா இறங்கி வண்டி சாவி, என் பேக் புக்கு எல்லாமே கொடுத்துருவேன் நான்.
இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, அப்படி பொண்ணுங்க பண்ண முடியுமா?
பண்ணுங்க, எத்தனை நாள் தாங்க பசங்களே பண்ணுவாங்க.
ஐயோ இல்லை, நான் எனக்கு எமர்ஜென்சி, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
பாருங்க, உங்கள் க உங்கள் ட்ரெஸ்ஸும் கருப்பு, நானும் கருப்பு. ஒரு செம் நீங்கள் என்ன பேச பேச கிளம்புறீங்க?
ஐயோ, நான் வெளியே போகணும். என்ன சாவிலாம் பிடுங்கி வச்சுட்டு, என்ன சாவிலாம் பிடுங்கி வச்சு?
இருங்க.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
செம பீட்டிடா மச்சான்.
பார்த்தீங்களா, அழகா இருக்குன்னு சொன்னானே மாஸ்க்கு கழட்டி காட்டுறீங்க.
ஐயோ ஏசப்பா,
ஆ எங்கள் அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டார், சிரிக்காதீங்க.
சாவி கொடுங்க, கொடுங்க, சாவி கொடுங்க.
காசு சாவிலாம் தர மாட்டேன். நீங்கள் என்னை இறக்கி விட்றேன்னா சொல்லுங்கள், சாவி தரேன்.
ஐயோ, நான் எமர்ஜென்சி வெளியே போகணும், நீங்கள் சாவி கொடுங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ரோட்டில்?
சரி அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் எமர்ஜென்சியாக போயிடுங்க. வண்டி கொடுத்தீங்கன்னா நான் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து
ஏன் ஏன் எமர்ஜென்சிக்கு என் வண்டியும் எனக்கு வேணும். நான் எப்படி உங்களுக்கு கொடுத்து நான் எப்படி போவேன்?
நான் என்ன சொல்கிறேன்னா, வண்டி வண்டி சாவி என்கிட்ட கொடுத்துட்டு என் நம்பரை கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்கள் போய் உங்கள் வேலை உங்கள் வேலையை முடிச்சுட்டு என் நம்பர்
நம்பரா? ஒரு லிஃப்ட் கேட்க வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்.
லிஃப்ட்டு கொடுங்க. அப்போது போகலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ ஐயோ, நான் வெளியே போகணும்.
சிரிக்காதீங்க, எனக்கு லிஃப்ட்டு கேட்குற மூடே போயிடுச்சு.
ஐயோ
எதுக்கு சிரிக்கிறீங்க இப்போது?
ஐயோ, வண்டி சாவியை கொடுங்க நீங்கள்.
ஐயோ வண்டி சாவியா? அது டிவிஸ் இல்லையா?
வண்டி சாவி கொடுங்க நீங்க. இப்போ எதுக்கு வண்டி சாவிலாம் எடுத்துட்டு லிஃப்ட் கூட கேட்பீங்களா?
சரி, நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போங்க. உங்கள் ஞாபகத்தமாக அந்த சாவி மட்டும் நான் வச்சுக்கிறேன்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
சாவி கொடு, சாவி கொடு.
சாவிலாம் கொடுக்க மாட்டேன். சாவி கொடுக்க மாட்டேன்.
என்ன இப்படி ஆடி பண்ணிட்டு இருக்க நீ? சாவி கொடு. யார் நீ?
நீ சா ஆ
யார் நீ? ஏன் இப்படி இப்படி ஆடி பண்ணிட்டு இருக்க?
லிஃப்ட்டு நான் லிஃப்ட்டு கே இப்போ லிஃப்ட்டு நான் இப்போ ஒரு சின்ன லிஃப்ட்டு கேட்டதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் கத்திக்கிட்டு இருக்க?
லிஃப்ட்டு ஏன் வேறு யார்கிட்டயுமே கேட்க முடியாதா? இல்லை லிஃப்ட்டுக்கு என்ன இது? என்ன இது?
நீங்கள் இப்போ இந்த தானே போகிறீங்க?
நான் எப்படியோ போகிறேன், சாவி கொடு. நீ என்ன இது பழக்கம் இது?
நீங்கள் எப்படியே போகக்கூடாதுங்க, வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
என் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும்னு யோசிக்க நீ யாருப்பா? நீ சாவி கொடு முதல்ல.
அப்போ கொஞ்சி
என்ன கொஞ்சா?
கொஞ்சிங்க
நீ சாவி கொடு நீ. ஐயோ, நீ சாவி கொடு.
கொஞ்சிங்க, அப்போ தான் கொடுப்பேன். ஆஹா,
என்ன பேசிட்டு இருக்க நீ? பேச்சு சரியில்லை. சாவி கொடு.
நல்ல பையன் சொல்லுங்கள் என்னை பார்த்து.
ஐயோ, இப்படி பண்ணா யாரும் நல்ல பையன் சொல்லுவாங்க. சாவி கொடு நீ முதல்ல.
நீங்க நினைக்கிற மாதிரி இவன் பொறுப்பானவன் இல்லம்மா. நம்பர் ஒன் பொறுக்கி பையன்.
ஏங்க இறக்கி விடுங்க, தொட்டு பேசுகிறீங்க.
சாவியை கொடு.
என்னை இறக்கி விட சொல்கிறதுக்கு இது இப்போ ரோட்டு தனியாக நிற்கிற பையன்ட்ட வந்து இப்படி பிஹேவ் பண்ணுறீங்க.
வரவங்க போகிறவங்கள்ட்ட கேட்கலாம், வேற யார்கிட்ட கேட்கலாம். நான் தான் கிடைச்சேன். நான் சாவி கொடு.
வரவங்க போகிறவன்ட்டெல்லாம் வாழ்க்கை கேட்க முடியும்.
கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே நூறையா.
என்ன அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அண்ணா,
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மௌன.
இப்படிதான் பேசுவாங்களா?
ஏன் ஒரே நிமிஷம் இருங்க, உங்கள்கிட்ட வந்து லவ் லெட்டரோ இல்லை ஏதாவது கொடுத்தனா? எதுவுமே இல்லை. லிஃப்ட்டு
ஓ, இப்போ அப்படிதான் பிஹேவ் பண்ணுமா? இப்போ சாவி எடுத்தது அது பெரிய விஷயம் இல்லையா?
லவ் லெட்டர் கொடுக்கறதுக்கெல்லாம் எனக்கு வேறு ரேஞ்சில் இருக்குது, எனக்கு தெரியும். ஆனால் நான் உங்கள்கிட்ட சத்தியமாக லிஃப்ட்டு தான் கேட்டேன்.
ஓ ஓகே. இப்போ வந்து அதுக்கு சாவி இப்படி தான் எடுப்பாங்களா? கே இதாக கேட்கலாம்ல, இதான் ரீசன் சொல்லலாம்ல. நீங்கள் பாட்டுக்கு இப்படி சாவி நீங்கள் பாட்டுக்கு எடுக்கிறீங்க,
சரி, என் ரீசன் எனக்கு என்ன கஷ்டம்னு சொன்னால் நிவர்த்தி பண்ணிடுவீங்களா?
என்னன்னு சொன்னால் தான் தெரியும். நீங்கள் பாட்டுக்கு இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
இப்போ இந்த மாதம் எனக்கு ஒரு பத்தாயிரரூவா கஷ்டமாக இருக்குது, கொடுத்தீங்கன்னா.
ஷோ, யாருப்பா இவர்?
நீங்கள் சிரிக்காதீங்க, நான் என்ன வேலைக்கு போகிறேன்றதே மறந்துடுவேன். இவ்வளோ க்யூட்டாக வந்துட்டு ஒரு லிஃப்ட்டு கூட கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி?
இது இப்படிலாம் பேசினா எப்படி?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சரி, வேறு எப்படி பேசுகிறது சொல்லுங்கள்.
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
எனக்கு லிஃப்ட்டு வேணும், லிஃப்ட்டு மட்டும் எனக்கு மூலையில் மட்டும் இறக்கி விட்ருங்க.
என்ன பிரச்சனை? உங்க மூளையில் என்ன இருக்குது உங்களுக்கு? என்ன மூளையில இறக்கி விடணும்னா?
ஒன்றும் இல்லைங்க, LADAKH வரையும் போய்கிட்டு இருக்கேன்.
லடாக்கா?
ஆ, நடந்தே போகலான்னு பிளான் பண்ணேன்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
கையில ஆகாசம் கொண்டு வந்த ஓனேசம்.
ஓ, எப்படி இப்படி லிஃப்ட் கேட்டு லிஃப்ட் கேட்டு LADAKH வரையும் போயிடலான்னு பிளானா?
ஆ, அப்படி தான் பிளான் பண்ணேன். உங்களை பார்த்த பிறகு தான் இருந்தது உங்கள் கூடயே போகலான்ட்டு.
ஓ
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பாருங்க பிங்க் கலர்,
ஓ, என் கூட LADAKH வரைக்கும். சிரிக்காமல் பேசுங்க, எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க.
உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருதுங்க
ஓ,
சீரியஸா.
என்னையே சிரிக்க வைப்பீங்களாட்டு இருக்கு நீங்கள்.
அதுதான் சொல்கிறேன், பிங்க் கலர் வண்டி ஓகேங்களா, பிளாக் கலர் ட்ரெஸ் போட்ட நீங்கள், பிளாக்காக இருக்க நான், ஒரு பேராக அப்படியே போயிட்டு வருவோம்.
ஓ ம்,
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம் இவன். பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஒரு ஃப்ரெண்டாக ஜாலியாக லடாக்லாம் போயிட்டு ஐஸ் ஐஸ் பால் இருக்குல்ல, ஆமாம் ஆமாம், சைக்கிளில் போய்கிட்டு இருக்கான், எக்ஸலில் போய்கிட்டு இருக்கான்.
இந்த வண்டியில் LADAKH வரையும் வந்து என்ன வர சொல்கிறீங்களா நீங்கள்?
நம்ம ஸ்கூட்டியில் போய் ஒரு ட்ரெண்டு போடுவோம்.
What is your aim in life? Ladakh.
The land of high passes. But that's merely a translation.
யார் அழைப்பது, யார் அழைப்பது?
நீங்கள் சிரிக்காம பேசுங்க. எதுக்கு சிரிக்கிறீங்க? எதுக்கு என்ன பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருக்கீங்க? லிஃப்ட் கேட்க வந்தா ஒரு பையனை பார்த்து இப்படி தான் சிரிப்பீங்களா? கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லை.
ஓ, இப்போ நான் சிரிக்கிறதுக்கு நீங்க இவ்வளோ பேசுறீங்களா? நான் பாட்டுக்கு
நீங்கள் சிரிச்சா என்னால் பேசவே முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
போறேன் நம்ம பாட்ட.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
சிரிக்காதீங்க, எனக்கு உண்மையாலுமே டென்ஷன் ஆகுது.
எனக்கு
நான் வந்து ஒரு கொள்கையில இருக்கேன். நான் லடாக் போகணும், என் வாழ்க்கையோட வெளிச்சத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் நிறைய டிராவல் பண்ணணும்.
என்ன லடாக்? டேய், நான் காலேஜ் தான் போக சொன்னேன்.
அப்ப ஜெயிச்சிட்டோம் மாறா.
போகணும், என் வாழ்க்கையோட வெளிச்சத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் நிறைய டிராவல் பண்ணணும். இப்போ நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா உங்கள்கிட்ட கமிட் ஆயிரும் போலே. நான்
ஐயோ, என்ன பேசிட்டு இருக்க நீ? ஐயோ, நீ பேச்ச சேர்ல பேசுறதே. நான் கிளம்புறேன்.
கிளம்புறேன்னா தள்ளிட்டே வீட்டுக்கு போயிருவீங்களா? தள்ளிட்டே வீட்டுக்கு போயிருவீங்களா? சொல்லுங்க, நான் சாவி விடுவேன்.
சாவி கொடுங்க.
சரி, உங்க ஞாபகம், நான் இந்த லடாக்கில் போயிட்டு ஆணி அடித்து அங்கே ஆலமரம் இருக்கும் லடாக்கில், ஓகேங்களா? அதில் வந்துட்டு நூல் கட்டி தொங்க விட்டுறேன். இந்த மாதிரி எனக்கு லிஃப்ட் கொடுத்தவங்க சாவி அப்படின்னு சொல்லி.
லிஃப்ட் நான் கொடுக்கவே இல்லையே, நீங்க தான் பிடிங்கி வச்சுக்கிட்டா வந்து.
இதெல்லாம் பேச. உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
எனக்கு பேரே என் பேர் எதுக்கு இப்போ?
பேர் ப்ளீஸ். பேர்.
இப்போ வண்டி சாவி எடுத்து வச்சதே பெரிய விஷயம், இதுல பேர் வேற.
சரி, உங்கள் பேர் என்ன?
லோகிதா.
அடாடாடாடாடாடா, என்ன ஒரு ரம்மியமான பெயர்.
லோகிதா. பாரு, லடாக்கு எல்லு, லோகிதா எல்லு. கன்ஃபார்ம் நீ என் கூட லடாக் வரணும். லிஃப்ட்லாம் இல்லை, நீ டேரெக்டாக லடாக்கே வரணும் நீ என் கூட.
இந்த டென்ஷன்லாம் நான் பண்ணிட்டு தான் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. சாவி கொடுங்க.
டென்ஷன்லாம் பண்ணால் ரொம்ப டென்ஷன் ஆகும். என்னப்பா தெலுங்கு பட டைலாக்லாம் சொல்கிற?
ஓ, உங்களுக்கு என்ன தான் ப்ராப்ளம்?
எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. லவ் பண்ண பொண்ணு செட் ஆகலை, வேலை செட் ஆகலை, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா திட்டுது.
அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்?
ஸோ அதான் அந்த டென்ஷன்லாம் கரைக்கிறது தான் லடாக் போகலான் இருக்கேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
லடாக் வித் லோகேஸ்வரி எப்படி?
லோகிதா.
செல்லத்தாயும் கேட்டுச்சு, குருவமான்னு சொன்னீங்களே அதுவும் கேட்டுச்சு.
லோகிதாவா?
ம்,
லடாக் வித் லோகிதா. ஆ ம்
Ladakh with Lohitha. ஓ, முடியல என்னால். இத்தனை பேர் வராங்களே, அவங்க கிட்டலாம் லிஃப்ட் கேட்கக்கூடாதா?
உட்காருங்க.
என்கிட்ட தான் கேட்கணுமா?
யாரோட ஃபேஸில் ஒளி தெரியுதோ அவங்க கிட்ட தானே கேட்க.
ஓ,
ஒரு லேடிஸும் விட மாட்டேங்கான். யாராட்டும் சும்மா சொன்னா என்ன அங்க லவ் பண்றேன் லவ் பண்றேன்.
இப்படிலாம் வந்து சொன்னால் நாங்கள் லிஃப்ட் கொடுத்துருவோம், உங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் அப்படிதானே?
இல்லை, இன்டர்வியூக்கு போகல, லடாக் போகிறேன் நான்.
ஐயோ, எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
டென்ஷன் கூட இந்த மாதிரி சிரிச்சுட்டு அழகாக தான் டென்ஷன் ஆவீங்களா?
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
சாவி கொடுக்குறியா இல்லை நான் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் பார்க்குறியா யார் வராங்கன்னு?
நெய் வீட்டுக்கு சொல்லாமல் லடாக் போகிறதா இப்போ ஃபேஷனு. சொல்லாதீங்க.
நான் லடாக் வரேன்னு சொல்லவே இல்லை.
நான் என்ன சொல்கிறேன்னா, டேங்க் ஃபுல் பண்ணிடுவோம், பெட்ரோல் can வாங்கிட்டு இதில் சைட்லலாம் மாட்டிக்குவோம் ரெண்டாம் பக்கமும்.
ஆ, நீங்கள் வந்து லடாக் போக பெட்ரோல் பத்துமா அவ்வளோ பெட்ரோல்?
அந்த இந்த படம் பார்த்தீங்களா? சிம்பு படம் பார்த்தீங்களா? அடியே ராசாலி
இப்போ உனக்கு நான் என்ன வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டா? என்ன ராவடி பண்ணிட்டு இருக்க நீ?
வீட்டுக்கு சொல்லாதான்னு சொல்கிறல்ல, உனக்கு புரியுதா இல்லையா?
வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறேன்னு பார்க்குறியா நீ? என்ன என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
யார் வீட்டுக்கு?
இல்லை கேட்க ஆள் இல்லையா?
ஏ நீங்கள் கோவப்பட கோவப்பட எனக்கு உண்மையாலுமே உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும்னு தோணுது.
இல்லை நான் கேட்குறேன். இல்லை என்ன நினச்சிட்டு இருக்க? இல்லை நான் கேட்குறேன்.
அது மனசுக்குள்ளார ஆயிரம் ஓடும், அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
இல்லை இப்படிலாம் வந்து போகிற பொண்ணு இப்படி பண்ணலாமா? ராவடி பண்ணிட்டு இருக்கலாமா? இப்போ எனக்கு ஒர்க்கு இருக்கு.
போகிற பொண்ணை தான்.
இப்போ இப்படி சாவி வாங்கி வண்டி சாவி வாங்கி வச்சுட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க? ரிலாக்ஸாக இருங்க.
எனக்கு டென்ஷன் ஆகுது. எனக்கு எனக்கு ஒர்க் இருக்குது. நீங்கள் பாட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
சரி, இப்போ டென்ஷனாக இருந்தால் ஒன்றும் இல்லை, நம்ம ஐஸ் க்யூப் போவோம். ஆளுக்கு ஒரு சின்ன கோல்ட் காஃபி சாப்பிட்டு.
அதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது.
சரி, எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லுங்கள், நான் அப்போ போகலாம். நான் உங்களுக்காக ladakh போகிற உங்களுக்காக நான் ladakh போகிற ஃபங்க்ஷனை தள்ளி வைக்கிறேன்.
ஏய் தயவு செஞ்சு
நான் சொல்கிறத பண்ணுறீங்களா? நான் சொல்கிறத பண்ணுறீங்களா சொல்லுங்கள். நான் சொல்கிறத பண்ணுறீங்களா? நான் அந்த அக்காட்டே சொல்லிடுவேன்.
அக்கா பாருங்கக்கா என்ன ராவடி பண்ணிட்டு இருக்கான் பாருங்க.
எவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த பொண்ணு, அழகாக இருக்கா இல்லையாக்கா?
நல்லா அக்கா இப்படிலாம் சொல்லாதீங்கக்கா.
நல்லா தானே இருக்குது. லிஃப்ட்டு கேட்டால் கொடுக்க மாட்டேங்குதுங்கக்கா. பாரு, அந்த அக்காவே சொல்கிறாங்க நீ அழகாக இருக்கன்ட்டு. நீ முதல்ல நம்புப்பா, செல்ஃப் கான்ஃபிடென்ட் முக்கியம். நாம் அழகாக இருக்கோம்னா நாம் அழகாக இருக்கோம்னு நாம் நம்பணும்.
எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு,
அப்போ தான் மற்றவன் நம்புவான்.
அது எனக்கு தெரியும்.
அது பொய்யா இருந்தாலும்.
இப்போ என்ன உனக்கு ட்ராப் பண்ணுமா? எங்கே ட்ராப் பண்ணணும்?
முன்னாடி
முன்னாடி ட்ராப் பண்ணுறது இவ்வளோ. இப்போ முன்னாடி நடந்தே போயிருக்கலாமே நீங்கள்.
அதெல்லாம் போக முடியாது, நான் உன் கூட தான் போவேன்.
ஏன் கூட தான் போவியா? இல்லை உன் மனசு என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
மனசில் ஆயிரத்தெட்டு, இப்போ ஆயிரத்தி ஒம்போதா உங்களையும் நினச்சிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ சாவி தர முடியாது,
சிரிக்க போகிறது
சாவிலாம் தர முடியாது. மேலே கை வச்சுனா நான் கண்டிப்பாக கேஸ் கொடுப்பேன், கேஸ் கொடுப்பேன்.
சாவி சாவி கொடு. நீ நீ என்ன கேஸ் கொடுக்குது?
ரோட்டில் போகிற ஆ
பொண்ணு கேஸ் நான் கொடுக்கட்டா? பொண்ணு நான் கேஸ் கொடுத்தா எவ்வளோ சாலிடாக இருக்கும் தெரியுமா? கொடு.
சாரிலாம் எதுக்கு கேட்குற?
நான் சாவி கேட்டேன், சாவி கொடு.
சரி, இப்போ நீ என் சட்டையை பிடிச்சல்ல, சாரி கேளு கொஞ்சி.
இதெல்லாம் வந்து அன்வான்ட் ஓகேவா? இப்படி ரோட்டில் போகிற பொண்ணு இப்போ என்ன போகிறாங்க அந்த அண்ணாட கூட லிஃப்ட் கேட்கலாம், அவரை கூட கேட்டுருக்கலாம்.
இல்லை, அவன் கருப்பாக இருக்கான்.
என்கிட்ட கேட்டு ஏன் உயிரோடு.
ஏய் அண்ணன் சிகப்புடா, சட்டைய பத்தியா? ஆமா ஆமா.
நிறுத்து, ladakh போய் தான் இறங்குவேன் நான்.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? இல்லை நான் கேட்குறேன்.
நான் என் மூளையில் மட்டும் இறக்கி விட்டுரு போதும்,
ஷோ இறக்கி விட்டா போயிடுவே தெய்வமே.
போயிடுவேன்.
இரு உட்காரு.
ம் ஓகே. ஏய் நில்லுமா, ஏய் ஏய் உன் ஃபோன் என்கிட்ட இருக்கு பாப்பா. உன் ஃபோன் உன் ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது. சரி சரி சரி, ரிலாக்ஸ், ஒரே நிமிஷம். இது ஒரு சின்ன ப்ராங்க் ஷோ, இது
என்னப்பா இது சீரியஸா?
ப்ராங்க்கு சீரியஸாக. ஒரே நிமிஷம். கேம் தெரியுதா?
விரட்டாம விரட்டுறியே, துரத்தாம துரத்துறியே,
ladakh லடாக்னு எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது அது ஒரு சின்ன கண்டென்ட்.
இவ்வளோ டென்ஷன் பண்ணுறீங்க.
சீரியஸாக போகலான்னா சொல்லுங்க, நான் கூப்பிட்டு போகிறேன்.
தெருவெல்லாம் திரிஞ்சேனே
ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க. ஹாய்
தொலைஞ்சேனடி.
Blah blah.
மிரட்டாம மிரட்டுறியே நீ, கடத்தாம கடத்துறியே.
First of all இன்னொரு அட்வைஸு, சுடி இந்த ஷால் வந்து இவ்வளோ தூரம்லாம் வேண்டாம், எடுத்து ரெண்டு பக்கமும் ஒரு முடிச்சு போட்டுட்டு போகலாமா?
Okay okay, thank you thank you.
பாய். உங்கள் பேர் என்ன?
Lohitha.
Video போட்டுக்கலாம்ல?
போடுங்க, அவ்வளோதான், இவ்வளோ பண்ணிட்டீங்க.
ம், உண்மையாலுமே செம்ம க்யூட்டாக தான் இருக்கீங்க, விளையாட்டு சொல்ல.
ஐயோ, thank you.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
தருவேனே எனக்கெல்லாம் அடியே, இனி நீதான். நீ வேணும் நான் வாழ, நீ வேணும் கண்மூட, வருவேனே உயிரை தருவேனே எனக்கெல்லாம் அன்பே, இனி நீதானே.